நெல்சனுடைய மனைவி வந்து விசாரணை பண்ணதா, அதுவும் இப்போ இல்லை முன்னாடி பண்ணதா சில பேர் சொல்லக்கூடிய தகவல்கள். ஆனால் இன்றைக்கி ஊடகங்கள் அது முதன்மை செய்தியாக போடும்போது அது ஒரு பேசு பொருளாக வருது, வெளியே வருது. இதுதான் மெயின் காரணம். மிக முக்கியமான வழக்கு. அவனாக வந்து சரண்டர் ஆனான்னு சொல்கிறாங்க. அது போன்ற ஒரு நபரை என்கவுண்டர் பண்ணது காவல்துறைன்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து எப்படி அதை சாதாரணமாக நீங்கள் பார்க்க முடியும்?
பழிக்கு பழின்னு சொல்ற அந்த ஆர்ஜினான பாயிண்ட் சமீபத்தில் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிற ஆற்காடு சுரேஷனுடைய மனைவி பொற்கொடி அவங்க சொல்ற விஷயங்கள், தாலியை அடகு வச்சு கொடுத்தது அப்படிங்கிறது, ஸோ இதெல்லாமே அந்த பாயிண்ட்டுக்கு வலு சேர்க்கிற வகையில தான் இருக்கு. ப பழி பழிக்கு பழின்றது
இல்லை, அப்படி கொண்டு வரணும்னு போலீஸ் முடிவு பண்ணிச்சுங்க.
வேலிடான பாயிண்டா இருந்தது கைதானவர்களின் வாக்குமூலங்கள் தானே இருந்தது.
கைதான வாக்குமூலம் நீங்களும் நானும் உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம முன்னாடி கொடுத்த வாக்குமூலங்கள் என்ன? வாக்குமூலம் என்பது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் என்பது காவல்துறை எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்போ நான் வாக்குமூலமே கொடுக்கல, ஆனால் நான் வாக்குமூலம் கொடுத்து தான் நீதிமன்றத்தில் என்னுடைய சார்பாக வந்து தாக்கல் பண்ணுவாங்க. இப்போ காவல்துறையை பொறுத்தவரையும் இந்த வழக்கை ஒரு ஒரு நிலைக்கு கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்கணும்னு.
வட்டத்துக்குள்ளே கொண்டு வர அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நாகேந்திரனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் முரண் இருந்தது. பகை, கொலை வெறி முக முரணெல்லாம் இருந்தது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வந்து அரசியல் ரீதியாக படுகொலை செய்யப்பட்டார் ஆம்ஸ்ட்ராங்ன்றது தான் பொது வெளியில் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை. ஆனால் திமுகவை பொறுத்தவரையிலும் இல்லை, அவ அவங்களுக்குள்ளவே நடந்த ஒரு மோதல், அந்த மோதலில் படுகொலை செய்யப்பட்டார். அப்போ இதில் ஏதோ ஒரு ஆளுமை இருக்குது. சமீபத்தில் ANNAMALAI ஒரு இன்டர்வியூவில் பேசுகிறாரு, ஆம்ஸ்ட்ராங் வழக்கு சரியான திசையை நோக்கி போகும். அதன் பிறகு தான் இன்னும் எனக்கு சந்தேகம் அதிகமாகிடுச்சு. என்றைக்குமே பாஜக வந்து நல்லதே செய்யாது, புரியுதுங்களா? அப்போ ANNAMALAI சொல்கிறத வச்சு பார்க்கும்போது நிச்சயம் இதில் ஏதோ ஒரு வகையில் வந்து பாஜகவும் திமுகவும் சேர்ந்து முக்கியமான ஆளுமைகள், முக்கியமான குற்றவாளிகள் வந்து தப்பி வைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை ஆரம்பிச்சாங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய திரு tada J rahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங்கனுடைய அந்த கொலை கேஸ், அதுல வந்துட்டு ஒவ்வொரு நாளும் யாரோ ஒவ்வொருத்தர் அதுல சம்பந்தப்பட்டதாக சொல்லி விசாரணை நடத்தப்படுவதாகவும் கைது செய்யப்படுவதாகவும் தகவல் வெளியேற்றிருக்கு. சமீபத்துல ஆற்காடு சுரேஷனுடைய மனைவி கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நெல்சன் டைரக்டர் நெல்சன் திலீப் குமார் அவருடைய ஒய்ஃப் வந்து இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, விசாரணை நடத்தப்படுது அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகுது. இதுல நீங்க கவனிச்ச விஷயங்கள் என்ன சார் இப்போ இந்த அப்டேட்ஸ்ல?
இல்லை, அவர் நெல்சன் மனைவி வந்து மொட்டை கிருஷ்ணன் அவர் வழக்கறிஞர்.
அவர் வந்து இந்த வழக்கில் சம்போ செந்தில் கூட இருக்கிறதுனால அவரை வந்து காவல்துறை தேடிட்டு இருக்கிறதாகவும், அவர் வந்து நெல்சன் மனைவி கிட்ட அலைபேசியில் வந்து பேசியதாகவும், அது எதுக்காக பேசுனாங்க, ஏன் பேசுனாங்கன்ற சம்பந்தமாக வந்து நெல்சன் மனைவியை வந்து காவல்துறை வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க.
ம்.
அது விசாரணை பண்ணும்போது அவர் வழக்கறிஞர், வழக்கு சம்பந்தமாக ஏதோ விசாரி பேசிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்காங்க. அது கூட இப்போ நடந்த நிகழ்வு இல்லை, அது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நடந்த ஒரு விஷயம்னு சொல்லி அந்த காவல்துறையில் சொல்லப்படக்கூடிய தகவல்.
ம்.
இப்போது சமீபமாக நேற்று இன்றைக்கி போய் நெல்சன் மனைவியை போய் காவல்துறை விசாரிச்சதுன்றத ஊடகங்களில் வருது. ஆனால் அது உண்மை அப்படி இல்லை, ஏற்கனவே விசாரிச்சிருக்காங்க.
ஓ, முன்கூட்டியே அவங்க கிட்ட விசாரணை நடந்திருக்கு.
ஆமாம், முன்னாடியே ஒரு தடவை விசாரிச்சிருக்காங்க.
ஆ.
எப்பவுமே அந்த அலைபேசியில் வந்து அடிக்கடி அவுட் கோயிங் இன்கமிங் தொடர்ந்து ஒரு நபருக்கு வந்துட்டு போயிட்டே இருந்ததுன்னு சொல்லும்போது அந்த நபர்கள் இது போன்ற கொலை வழக்குகளை சந்தேக வலயத்துக்குள்ளே கொண்டு வந்து என்ன காரணம்னு விசாரிப்பாங்க. அந்த அடிப்படையில் விசாரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து சமீபத்தில் வந்து பாஜகனுடைய வழக்கறிஞர் பால் கனகராஜை வந்து இதேமாதிரி விசாரணை வலயத்துக்குள்ளே கொண்டு வந்து விசாரித்தாங்க.
ம்.
அதே மாதிரி தான் வந்து நெல்சனுடைய மனைவி வந்து விசாரணை பண்ணதா, அதுவும் இப்போ இல்லை முன்னாடி பண்ணதா சில பேர் சொல்லக்கூடிய தகவல்கள். ஆனால் இன்றைக்கி ஊடகங்கள் அது முதன்மை செய்தியாக போடும்போது அது ஒரு பேசு பொருளாக வருது, வெளியே வருது.
ம்.
இதுதான் மெயின் காரணம். ஆனாலும் என்னை பொறுத்தவரையிலும் என்னென்னா, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விஷயத்தில் சத்தியமாக நிச்சயமாக வந்து அரசியல் தொடர்பு இல்லை, முழுக்க முழுக்க ரவுடிஸ் தான் தொடர்பு அப்படின்னு சொல்கிறதுக்காகவே திமுகவும் திமுக காவல்துறையும் துரிதமாக செயல்படுது. இது மட்டும் நிச்சயம். எப்படின்னா இந்த வழக்கை பொறுத்தவரையிலையும் முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லும்போது அது வேற மாதிரியாக பேச பொருளாக
இல்ல, அப்ப இதுல அரசியல் புள்ளிகள்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் என்னன்னு சொல்றது?
இல்லை, எந்த அரசியல் புள்ளியும் சம்மந்தப்படலையே.
இல்ல, ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க.
அது வந்து அந்த அஞ்சலி வந்து பாஜகவில் இருந்தாங்க, மலர்கொடி அதிமுகவில் இருந்தாங்க, அப்புறம் இன்னொருத்தர் திமுகவில் இருந்தார், இன்னொருத்தர் தமாகவில் இருந்தார், இன்னொருத்தர் அதிமுக. இது இப்படி வந்து நம்ம பேச முடியாது. நான் சொல்கிறது முக்கியமான ஆளுமை, அந்த கொலையை செய்ய தூண்டிய முக்கிய காரணமான முக்கியமான ஆளுமைகள் இருக்காங்க.
ம்.
அந்த ஆளுமைகள் கிட்ட இந்த வரையிலும் காவல்துறை விசாரணை வரையிலும் கொண்டு போகலை. அதை கொண்டு போகணும் உண்டான முயற்சிகளும் காவல்துறை செய்யலை. அதுக்கு வந்து கொண்டு போகக்கூடாது என்பதற்காக தான் இவங்க அவசர அவசரமாக விசாரணைன்னு இருக்கும்போதே, அதுவும் ஒரு மிக முக்கியமான வழக்கு, அவனாக வந்து சரண்டர் ஆனான்னு சொல்கிறாங்க. அது போன்ற ஒரு நபரை என்கவுண்டர் பண்ணது காவல்துறைன்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து எப்படி அதை சாதாரணமாக நீங்கள் பார்க்க முடியும்? நிச்சயம் வந்து யாரையும் மறைக்கிறதுக்காக, முக்கியமான ஆளுமைகள் முக்கியமான நபர்களை மறைப்பதற்காக திமுக வந்து சொல்லி அதை என்கவுண்டர் நடந்த மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ நீங்கள் கைது பண்ணியிருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் பாருங்கள், ரவுடிஸ் ஃபீல்டை தான் கொண்டு வராங்க. ரவுடிஸ் ரவுடிஸை ரவுடிகளை சார்ந்த நபர்கள் ஒன்று ரவுடியாக இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் ரவுடி அவர்களை சார்ந்த நபர்களை தான் இந்த குற்றவாளி வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து அவங்கெல்லாம் தொடர்பே இல்லைன்னு சொல்லி நம்ம
ம். இல்ல, இது அவங்களா கொண்டு வராங்கன்னு எப்படி பார்க்கிறது? இப்போ ஒரு ஒரு பக்கம் விசாரணை நடக்குது, அதுல ஒரு இடத்துல ஒரு துப்பு கிடைக்குது, அதை பேஸ் பண்ணி அடுத்த ஆள் விசாரிக்கப்படுறாங்க. அப்படித்தானே இது எடுத்துட்டு போகணும்.
இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இப்போ வந்து கொலை பண்ணது இவங்களாக தான் இருக்கலாம், அவருக்கு வந்து உளவு பார்த்து சொன்னது கைது செய்யப்பட்ட நபர்களாக, எல்லாமே உண்மையாக தான் இருக்கலாம். இப்போ கைது பண்ணியிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பொய்ன்னு சொல்ல முடியாது, எல்லாம் உண்மையாக தான் இருக்கலாம். பட் இவர்களுக்கும் அந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யும் அளவுக்கு வன்மம் இவங்களுக்கு இருக்க வாய்ப்பு இல்லைன்றாங்க. அதுதான் என்னுடைய ஆரம்பத்திலிருந்து இன்ன வரையிலும் தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு.
ம்.
அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஆளுமை இருக்குது. ஆளுமை இல்லைன்னா ஒன் ஹவரில் போய் அக்யூஸ்டுகள் சரண்டரானதும் அதெல்லாம் வந்து எப்படி முடியும்? நிச்சயமாக வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு விஐபி விவிஐபியோ இதில் தொடர்புல இருக்கலாம்.
ம்.
அதனால தான் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவ்வளோ சாதாரணமாக அவ்வளோ பெரிய கொலை பண்ணிட்டு போய் அசால்ட்டாக சரண்டர் ஆகிறதும், அதன் பிறகு வந்து அந்த வழக்கு விசாரணையில் இருக்கும்போது முக்கியமான அக்யூஸ் திருவெங்கடத்தை வந்து என்கவுண்டர்னு சொல்லி போட்டு தள்ளுறதும், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க வந்து இந்த வழக்கை வேற யாரையும் மறைக்கிறதுக்காக, வேற யாரும் தப்பிக்க வைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நெல்சன்
பழிக்கு பழின்னு சொல்ற அந்த ஆர்ஜினான பாயிண்ட் இப்போ சமீபத்தில் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிற ஆற்காடு சுரேஷனுடைய மனைவி பொற்கொடி அவங்க சொல்ற விஷயங்கள், தாலியை அடகு வச்சு கொடுத்தது அப்படிங்கிறது, இப்போ இதெல்லாமே அந்த பாயிண்ட்டுக்கு வலு சேர்க்கிற வகையில தானே இருக்கு. ப பழி பழிக்கு பழின்றது.
இல்லை, அப்படி கொண்டு வரணும்னு போலீஸ் முடிவு பண்ணிச்சுங்க. இது ஆற்காடு சுரேஷ் பழிக்கு பழி நடந்த படுகொலை. எ இதை எது இப்படி ஒரு சந்தேகம் எனக்கு வர காரணமே, கொலை நடந்த ஒன் ஹவர்லேயே திமுக ஊடகங்கள் இப்படி தான் வெளியிடுது, ஆற்காடு சுரேஷ் படுகொலை செய்யப்பட்டார், அதுக்கு பழிக்கு பழி அப்படின்னு சொல்லிட்டு. அதை கொலை செஞ்சு ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நடந்து அந்த விசாரணை வந்து ஆரம்பிக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி திமுக ஆதரவு ஊடகங்களுக்கு எப்படி தெரியும் இவங்க தான் அப்படின்னு?
ம்.
அப்போது வழக்கை இப்படி தான் கொண்டு போகணுன்றது திமுக முடிவு பண்ண மாதிரி தான் நான் பார்க்குறேன் நான். இப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ வழக்கையே கொண்டு போகிறாங்க. இப்போ இந்நிலையில் வந்து இப்போ பிஎஸ்பி
இல்லை, அதுக்கு வேலிடான பாயிண்டா இருந்தது வாக்குமூலங்கள் தானே, கைதானவர்களின் வாக்குமூலங்கள் தானே இருந்தது.
கைதான வாக்குமூலம் நீங்களும் நானும் உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம முன்னாடி கொடுத்த வாக்குமூலங்கள் இல்லை. வாக்குமூலம் என்பது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் என்பது காவல்துறை எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்போ நான் வாக்குமூலமே கொடுக்கல, ஆனால் நான் வாக்குமூலம் கொடுத்து தான் நீதிமன்றத்தில் என்னுடைய சார்பாக வந்து தாக்கல் பண்ணுவாங்க. காவல்துறை சார்பாக வந்து இவர் வாக்குமூலமே கொடுத்துருக்காருங்க சார், அந்த வாக்குமூலத்துக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை சார், நான் கொடுக்கவே இல்லை சார், பாருங்க சார் கையெழுத்து கூட எந்த இல்லைன்னு சொன்னாலும் என்ன பண்ணுவாங்க, கீழே ஒரு லைன் இருக்குது, என்ன போடுவாங்க சொன்னால் கையெழுத்து போட மறுத்து விட்டார், அவ்வளோதான் முடியும். பட் அது நீதிமன்றத்திலே அது போன்ற ஒரு பொய்யான வாக்குமூலங்கள் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லி காவல்துறை காட்டும்போது ஊடகங்கள் மத்தியில் வந்து அவங்க கொடுத்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு தான் உங்ககிட்ட காட்டுறது, எதுக்கு தயங்க போகிறாங்க அவங்க? நீதிமன்றம் நீதிமன்றத்தில் பொய்யே பேசக்கூடாது. அதுவும் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் காவல்துறை சொல்லக்கூடிய தகவல்களை வச்சு என்ன பண்ணணும், பொய்யே சொல்லக்கூடாது. ஆனால் என்ன பண்ணுறோம், அப்பட்டமான பொய்களை தானே சொல்கிறாங்க. சொல்லி அவனை வந்து மேலும் அவன் குற்றவாளின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை வந்து செய்வாங்க.
ம்.
உதாரணத்துக்கு என் மேலே ஒரு நாலு வழக்கு இருக்குன்னா நாற்பது வழக்குன்னு சொல்லி பிபி ஆர்குமெண்ட் பண்ணுவார். இந்த வழக்கு இருக்குது, அந்த வழக்கு இருக்குது, அந்த வழக்கு இருக்குது, இந்த வழக்கு இருக்குது. யோ அந்த வழக்கெல்லாம் நடந்து முடிஞ்சு ரிலீஸே ஆயிடுச்சியான்னு சொன்னாலும் அது கேட்க மாட்டான். பிபி தரப்பில் காவல்துறை சொல்லக்கூடிய தகவல் தான் வந்து அங்கே வந்து வாதமாக வைக்கப்படும். அப்போ எங்கிட்ட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்கலை, அதை வாக்குமூலம் வாங்கலைன்னா கூட, ஆனால் வாக்குமூலம் வாங்கினதான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பாங்க காவல்துறை சார்பாக.
ம்.
அப்போ இப்படியெல்லாம் நடக்கும். காவல்துறை என்பது, விசாரணை என்பது அவ்வளோ விஷயங்கள் இருக்குது உள்ளன்ற. ஆனாலும் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கவங்க வந்து சொன்ன வாக்குமூலத்தின் அடிப்படையில் வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் பேசுகிறோம்னு சொன்னால் அவங்க என்ன வாக்குமூலம் கொடுத்தாலும் நீங்களும் நானும் உட்காந்து பார்க்கறது இல்லை. அந்த வாக்குமூலங்களை வந்து யாரும் இது போன்ற வீடியோ வச்சு எடுக்கிறதும் இல்லை.
இதுல இப்போ நெல்சனுடைய மனைவி வந்து விசாரிக்கப்படுவதன் நோக்கம் வந்து சம்போ செந்திலனுடைய நண்பர் வந்து தப்பிக்கிறதுக்கு முன்னாடி அடைக்கலம் கொடுத்தாங்க, போன்ல பேசினாங்க, அந்த பாயிண்ட் வருதுன்னா இப்போ அந்த கிருஷ்ணனை நெருங்குவதன் மூலமாக சம்போ செந்திலையும் காவல்துறை நெருங்குகிறதா அப்படின்னு இதை எடுத்துக்கலாமா?
ஏங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் வளர்ச்சியை வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சம்போ செந்தில் என்றது இது வரையிலும் எந்த ஒரு காவல்துறை உயர் அதிகாரிகளும் இந்த வழக்கில் சம்போ செந்தில் தேடப்படும் குற்றவாளி, நாங்கள் தேடிட்டு இருக்கோம்னு சொன்னதில்லை.
ம்.
ஆனால் இப்போது ச ஊடகங்கள் போடக்கூடிய இந்த மொட்டை ராதாகிருஷ்ணன் ஏதோ ஒருத்தர் வழக்கறிஞர், அவர் அவரை வந்து தேடப்படும் குற்றவாளியை அறிவிச்சது இல்லை.
மொட்டை கிருஷ்ணன்.
பார்த்தோமா? இல்லையே.
ம்.
ஊடகங்களில் செய்தி போட்டுகிட்டே இருக்காங்க. மொட்டை கிருஷ்ணன்ற செய்தியும் ஊடகங்களில் தான் நம்ம பார்த்துருக்கோம். சம்போ செந்தில் செந்தில் என்ற செய்தியும் ஊடகங்களில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எந்த ஒரு காவல்துறை அதிகாரியும் இதே மாதிரி ப்ரெஸ்ஸை சந்தித்து, இது ப்ரெஸ்ஸில் வந்து அவர் வந்து ப்ரெஸ் ரிலீஸாகவும் கொடுக்கல, அல்லது ப்ரெஸ்ஸை சந்தித்து ஆமாம் இவங்கெல்லாம் நாங்கள் தேடப்படும் குற்றவாளி லிஸ்ட்டில் வச்சு தேடிட்டு வரோன்னு சொல்லி சொன்னதில்லை. இப்போ நெல்சனுடைய மனைவியை வந்து நாங்கள் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னு அதுவும் சொன்னதில்லை.
ம்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசல் புரசல் வரக்கூடிய செய்திகள் தகவல்களை வைத்து ஊடகங்கள் தலைப்புச் செய்திகளாக வெளியிட்டு அவங்க வந்து டிஆர்பியை ஏற்றுறதுக்கு உண்டான வழியை தான் பார்க்குறாங்களே தவிர மற்றபடி வேறு எதுவும் இதில் வந்து புதுசாக தெரியல எனக்கு. இப்போ வந்து ஆற்காடு சுரேஷுடைய மனைவி வந்து கைது செய்யப்பட்டாங்க. அவங்ககிட்டேருந்து வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் அவங்க வந்து கொடுத்தாங்க, நகையை விற்று கொடுத்தாங்க. யாருக்கு தெரியும்?
அவங்களே சொன்னதாக வர தகவல்கள்லாம் இப்போ அது உண் அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்றது நமக்கு தெரியாது.
வாய்ப்பு இல்லை. அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி அவங்க என்ன கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க கொடுத்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு உண்மையா பொய்யா, இதெல்லாம் வந்து இப்போ தெரிய வாய்ப்புகள் இல்லைன்ற நான். இப்போ வந்து பொத்தாம் பொதுவாக பேசுவாங்க. என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ காவல்துறையை பொறுத்தவரையும் இந்த வழக்கை ஒரு ஒரு நிலைக்கு கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு இதுக்குள்ளே கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, வட்டத்துக்குள்ளே கொண்டு வர.
ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்கணும்னு.
அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நாகேந்திரனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் முரண் இருந்தது.
ம்.
பகை கொலை வெறி முக முரணெல்லாம் இருந்தது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வந்து கொஞ்சம் இது இருந்தது. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்த தென்னின்ற தென்னரசு வந்து கொல்லப்படும் போது அந்த கொலைக்கு வந்து முக்கிய காரணம் நாகேந்திரன் சொல்லி பேசப்பட்டது. அதுக்காக ரெண்டு பேருக்குள்ள ஒரு முரண் இருந்தது. அது பழைய கதை. அந்த பழைய கதையை எடுத்துட்டு வந்து இப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங் இது நாகே நாகேந்திரனுடைய மகன் அஸ்வத்தமன், வழக்கறிஞர் அஸ்வத்தமனை வந்து அந்த வழக்கில் சேர்த்து, அதை தொடர்ந்து அவருடைய தந்தை சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரனையும் சேர்த்து, இப்போ என்னன்னு சொன்னால் இது ஒரு ரவுடிங்க, அது ஒடுக்கப்பட்ட சமூகம். என்னன்னு சொன்னால் இன்னைக்கு அரசியல் பொதுவெளியில் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு பதில் கொடுக்குற அளவுக்கு தான் திமுக வந்து இந்த வழக்கை கொண்டு போகுதுன்ற மாதிரி தான் என்னுடைய பார்வை. எப்படி தெரியுமா? அரசியல் ரீதியாக படுகொலை செய்யப்பட்டார் ஆம்ஸ்ட்ராங்ன்றது தான் பொது வெளியில் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை.
ம்.
திமுகவை பொறுத்தவரையிலும் இல்லை, அவ அவங்களுக்குள்ளவே நடந்த ஒரு மோதல், அந்த மோதலில் படுகொலை செய்யப்பட்டார். புரியுதுங்களா?
ம்.
ஏன்னா இது இன்னைக்கு இந்த விசாரணை வந்து இப்படி கொண்டு போகிறதுக்கு காரணமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஐடி விங்கில் வந்து எக்ஸ் தளத்தில் வந்து ஸ்பேசஸில் வந்து இதே திமுகவினுடைய ஐடி விங்கை சேர்ந்தவங்க இப்படி ஓப்பன் அப், அவன் ரவுடி பையன் இன்னொரு ரவுடி பையன் கொன்னான், அது என்ன பெரிய அரசியல் ஆளுமை இப்படின்னே பேசுனாங்க. ரஞ்சித் பா ரஞ்சித் கூட வந்து ஏன் அண்ணன் அவரு சொல்றாரு, ஏன் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ரவுடியாக சித்தரிக்கிறதுக்கே வந்து திமுகவும் சில முற்போக்குவாதிகளும் முயற்சிக்கிறாங்கன்றது எனக்கு வேதனையாக இருக்குது சொன்னாரா இல்லையா? அப்போ அந்த வளையத்துக்குள்ளே கொண்டு போகிறாங்க. எனக்கு என்னன்னு சொன்னால் இது இன்னொரு பார்ட் இருக்குது. அந்த பார்ட் வந்து ஆருத்ரா முக்கியமான இதில் பங்கு, ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். ஏன்னா ஆருத்ரா விஷயம் அப்படியே மறைஞ்சிச்சு. இதில் ஆருத்ரா தொடர்பு இருக்குன்னு நமக்கு தெரியாது. திமுக ஊடகங்கள் தான் ஆம்ஸ்ட்ராங் செத்த உடனே சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? திமுக ஊடகங்கள் தான் தலைப்பு செய்தியாக போட்டாங்க, ஆருத்ரா விஷயத்தில் ஆற்காடு சம்பந்தப்பட்டிருந்தார், அதனால் ஆற்காடை வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்தார், அதனால ஆற்காடுடைய கூட்டாளிகள் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செஞ்சிட்டாங்க இப்படின்ற மாதிரி தான் கொண்டு போனீங்க. அப்போது இன்னைக்கு ஆருத்ரா விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரலையே நீங்கள். ஆருத்ரா மோசடி என்பது சாதாரணமானது இல்லைங்க. ஐயாயிரம் கோடிக்கு மேலே மோசடி பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கு விஷயமா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து அப்படியே சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க.
ம்.
அந்த விஷயம் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தா மாதத்துக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் லாபம் கொடுப்பாங்க.
ம்.
என்ன தொழில் செஞ்சால் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க? அப்போ ஏமாத்தணும் என்ற அடிப்படையில் தான் அவன் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு கவர்ச்சி விளம்பரத்தை பண்ணி அவங்க வந்து காசை பறிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க ஏழாயிரம் ஏஜென்ட்டுகளை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஐநூறு ஏஜென்ட் மேனேஜ்மெண்ட் ஏஜென்ட்டுன்னு வச்சுருக்காங்க. அந்த ஐநூறு மேனேஜ்மெண்ட் ஏஜென்ட் மூலியமாகவே தமிழக இப்போ காவல்துறை கைது பண்ணி சுமாராக வந்து ஒரு நூற்றி இரநூத்தி ஐம்பது கோடியை வந்து கைப்பற்றியிருக்காங்க. மேனேஜ்மெண்ட் ஏஜென்ட்டுக்கிட்டேருந்து ஐநூறு ஆயிரம் கோடியை கைப்பற்றியிருக்காங்கன்னா அப்போ முக்கியமான நபர்கள்கிட்டேருந்து கைப்பற்றின தொகை எவ்வளவோ அந்த கைப்பற்றின தொகை எல்லாமே வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேர்ந்துச்சா இல்லையா? அல்லது ஆருத்ரா கிட்ட வந்து ரவுடிஸ்கள் அணுகி சண்டை போட்டு எத்தனை ரவுடிகள் வந்து காசு வாங்கிட்டு போனாங்க, அதில் ஆம்ஸ்ட்ராங் தரப்புல வந்து எத்தனை பேரை வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னு புகார் அளித்தாங்க, ஆம்ஸ்ட்ராங் உடைய கேரக்டர் என்ன ஆருத்ரா விஷயத்தில், இதெல்லாம் வந்து விசாரணையில் வரவே இல்லை இன்னும் இல்லையா.
இது ஒரு ஒரு ஒரே கோணத்துல ஒரே இடத்துல தான் சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க.
அப்போ இதில் ஏதோ ஒரு ஆளுமை இருக்குது, அந்த விஷயம்லாம் எடுத்தால் இது வரும், நம்மளை பாதிக்கும். அதனால் நீங்கள் இதை வந்து ஒரு ஒரு மோட்டிவ் மர்டர் அவ்வளோதான் முடிங்க விஷயத்தன்ட்டாங்க. அப்போ அந்த மோட்டிவ் மர்டர்ன்னும் போது அதுக்கு ஒரு தலை வேணுன்றதுக்காக தான் நாகேந்திரனை சேர்த்து இப்படி கொண்டு போகிறதாவே என்னுடைய பார்வைக்கு தெரியுது.
ஸோ அதனோட எண்டு பாயிண்ட் என்னவா தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியல அது ஏன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி வந்து
ஏன்னா ஒரு பக்கம் அங்க சென்ட்ரல்ல இருந்து இதுக்கு அழுத்தமும் இருக்கு, இப்போ மாயாவதி தரப்புல இருந்து அழுத்தமும் இருக்கு. இப்போ அதை அதை ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு
இல்லை சென்ட்ரலு இப்போ சமீபத்தில் ANNAMALAI ஒரு இன்டர்வியூவில் பேசுகிறாரு, வழக்கு வந்து சரியான திசையை நோக்கி போகுதுன்றார். பார்த்துருப்பீங்க, ஆம்ஸ்ட்ராங் வழக்கு சரியான திசையை நோக்கி போகுது. அதன் பிறகு தான் இன்னும் எனக்கு சந்தேகம் அதிகமாகிடுச்சு. என்றைக்குமே பாஜக வந்து நல்லதே செய்யாது, புரியுதுங்களா? அப்போ ANNAMALAI சொல்கிறத வச்சு பார்க்கும்போது நிச்சயம் இதில் ஏதோ ஒரு வகையில் வந்து பாஜகவும் திமுகவும் சேர்ந்து முக்கியமான ஆளுமைகள், முக்கியமான குற்றவாளிகள் வந்து தப்பி வைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா
வேற எந்த விஷயமும் இதுல யோசிக்க முடியாது. அப்போ
இதில் வந்து வேற எதுவும் இல்லை, ஏதோ ஒரு ஆளுமை இருக்குது. அந்த ஆளுமை யார்? ஆருத்ரா விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வராமல் இருக்க காரணம் என்ன? ஆருத்ரால எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, எத்தனை ஆயிரம் கோடிகள் மக்கள் இழந்திருக்காங்க, அந்த பணத்தை எல்லாம் வந்து ஆருத்ரா திரும்ப அரசுகிட்ட ஒப்படைச்சிச்சா, நீதிமன்றத்தை ஒப்படைச்சிச்சா?
ம்
கைது செய்யப்பட்டவர்கள் விஷயம்லாம் அப்படியே அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்களே, அந்த வழக்கு நிலை என்ன? இது பற்றி தமிழக அரசு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடணும். ரெண்டாவது, இந்த விசாரணை வளையத்தை ஆருத்ராவி அடிப்படையில் கொண்டு போனாங்கன்னா நிச்சயம் இதில் நிறைய விஷயங்கள் வெளிவரும்னு தெரியும்.
கண்டிப்பாக அதெல்லாம் அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்க சொன்ன இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இப்படியாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வாழ்த்து.